வணக்கம் மக்களே, ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். உண்மையை மட்டும் மனசுல நினைச்சு பாருங்க. கடந்த 5 வருஷமா உங்க வாழ்க்கை மஷின் மாதிரி காலையில எழுந்திருக்கிறோம், அதே பழைய கஷ்டம், அதே பழைய கடன், அதே ஆளுங்கன்னு ஒரே இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சந்தோஷப்படுங்க. ஏன்னா உங்க பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இனிமே வர்ற 6 மாசம் போதும் உங்க வாழ்க்கையை அப்படியே தலைகீழா மாத்துறதுக்கு. இது சும்மா புத்தாண்டுல நான் மாறுவேன் அப்படின்னு சொல்ற கதை இல்லை, இது நிஜம். ஆனா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இது ஈஸி கிடையாது, வலிக்க தான் செய்யும். என்னடா இது சோதனைன்னு தோணும். ஆனா பழைய தோலை உரிக்காம பாம்பு புதுசா மாற முடியாது. அது போலத்தான் நாமளும். வாங்க எப்படின்னு பார்ப்போம். முதல் ஸ்டெப், பழைய வீட்டை இடிக்கணும். ஒரு வீடு கட்டணும்னா முதல்ல அஸ்திவாரம் பலமா இருக்கணும். ஆனா நம்ம வாழ்க்கை அஸ்திவாரம் இப்ப எப்படி இருக்கு? ஆடி போயிருக்கு. நீங்க ஏன் முன்னேறல தெரியுமா? உங்க பழக்க வழக்கம் அப்படி. சும்மா போன நோண்டிக்கிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அதுதான் எதிரி. ஒரு ஓட்டை விழுந்த பானையில தண்ணி பிடிச்சா நிக்குமா? நிக்காது. அதனால அடுத்த 30 நாளைக்கு உங்க கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் என்னன்னு கண்டுபிடிங்க. எப்ப வீணா பொழுத போக்குறீங்க? யாரு பேச்சை கேட்டு உங்க நேரத்தை வீணாக்குறீங்க? இதை முதல்ல கண்டுபிடிச்சு குப்பையில போடுங்க. பழைய குப்பையை வச்சுக்கிட்டு புது வாழ்க்கையை வாழ முடியாது. இரண்டாவது ஸ்டெப், உங்களை நீங்களே செதுக்கணும். கோவில்ல இருக்கிற சிலை தானா வந்தது இல்ல. ஒரு பாறாங்கல்ல தேவையில்லாத பகுதியை உளியால வெட்டி எடுத்தாதான் சிலை கிடைக்கும். நீங்களும் அந்த பாறை மாதிரி தான். உங்களுக்குள்ள ஒரு திறமையான ஆளு இருக்கிறான். அவன் வெளியே வரணும்னா தேவையில்லாத சோம்பேறித்தனத்தை வெட்டி எறியணும். அடுத்த 2 மாசத்துக்கு காலையில எழுந்ததும் 3 விஷயம் பண்ணுங்க. 1, எது முக்கியமோ அதை மட்டும் நினைங்க. 2, தேவையில்லாத அரட்டை அடிக்கிறத நிப்பாட்டுங்க. 3, எந்த வேலையை செய்ய பயமா இருக்கோ அதை முதல்ல செய்யுங்க. கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வைராக்கியமா செஞ்சீங்கன்னா நீங்க வைரம் மாதிரி ஜொலிப்பீங்க. மூணாவது ஸ்டெப்பு, சும்மா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்க தெரியுமா? இன்னைக்கு மூடு இல்லை, நாளைக்கு பண்ணலாம்னு நினைப்பாங்க. மூடு வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தா வாழ்க்கை முழுக்க காத்திருக்க வேண்டியதுதான். வெற்றி பெற்றவன் எவனும் மனசு சொல்றதை கேட்க மாட்டான். மழை பெய்தாலும் வெயில் அடிச்சாலும் வயல்ல வேலை செய்யற விவசாயி மாதிரி நாம நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சின்னதா ஒரு இலக்கு வைங்க. தினமும் காலையில 8 மணிக்கு நான் இந்த வேலையை செய்வேன் முடிவு பண்ணுங்க. மனசு அலைபாயும் கெஞ்சும். ஆனா நீங்க வாயை மூடிட்டு வேலையை பாருன்னு உங்க மனசு கிட்ட சொல்லணும். இப்படி தொடர்ந்து செஞ்சீங்கன்னா சோம்பேறித்தனம் பயந்து ஓடிரும். நான்காவது ஸ்டெப்பு, நம்மளை நம்பணும், மனமாற்றம்.
என்னால முடியாதுப்பா, எனக்கு ராசி இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சா யாராலையும் உங்களை காப்பாத்த முடியாது. நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் முளைக்கும். உங்க மனசு ஒரு விவசாய நிலம் மாதிரி. அங்க போய் நான் ஜெயிப்பேன், என்னால முடியும் அப்படின்னு நல்ல விதைய போடுங்க. சும்மா நடிங்கன்னு சொல்லல, ஆனா நம்புங்க, நான் ஒரு வெற்றியாளன்ட்டு தினமும் கண்ணாடியை பார்த்து சொல்லுங்க. சொல்ல சொல்ல அதுவே உங்க வாழ்க்கையா மாறும். ஐந்தாவது ஸ்டெப், வேகம் எடுக்கணும். வண்டி சக்கரம் நகர ஆரம்பிச்சுட்டா அப்புறம் அதுவா ஓடும். அதுபோல தான் இதுவும். உங்க கவனம் சிதறாம பார்த்துக்கோங்க. உங்க ஃபோன் தான் உங்களுக்கு பெரிய எதிரி. அதை தூக்கி போட்டுட்டு வேலையில மட்டும் கண்ணா இருங்க. ராத்திரி தூங்கும்போது இன்னைக்கு நான் உருப்படியா என்ன செஞ்சேன் அப்படின்னு உங்களை நீங்களே கேளுங்க. இது போதும், நீங்க ஜெயிச்சிடலாம். கடைசியா புது மனுஷனா மாறுங்க. இப்போ நீங்க வேற ஆளு. பழைய சட்டை கிழிஞ்சிருச்சு, புது சட்டை போட்டாச்சு. இனிமே பழைய மாதிரி யோசிக்காதீங்க. ஒரு பெரிய இடத்துல இருக்கவர் எப்படி நடந்துப்பாரோ அப்படி நடங்க. வாழ்க்கை மாறுறதுக்கு வருஷ கணக்குல ஆகாது. நம்ம புத்தி மாறுற அன்னைக்கே வாழ்க்கை மாறிடும். ஒரு நாள் காலையில எந்திரிக்கும் போது அட நான் எவ்வளவோ மாறிட்டேன்னு உங்களுக்கே தோணும். அன்னைக்கு உங்க பழைய வாழ்க்கையை நினைச்சு சிரிப்பீங்க. ஆனா மக்களே, மாறுறது கஷ்டம் இல்லை, மாறிட்டே இருக்கிறது தான் கஷ்டம். கொஞ்சம் அசந்தா பழைய சோம்பேறித்தனம் மறுபடியும் ஒட்டிக்கிடும். இன்னும் 6 மாசத்துல நீங்க அதே பழைய இடத்துல இருக்க போறீங்களா, இல்ல ராஜாவா வாழ போறீங்களா? முடிவு உங்க கையில. உங்களுக்கு உண்மையிலேயே முன்னேறணும்னு ஆசை இருந்தா நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைய மாத்த இதுதான் சரியான நேரம். நன்றி.